அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy யிலேருந்து நான் சதீஷ்குமார். பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் பார்த்துட்டு இருந்தோம், அதனுடைய கண்டினியூட்டி தான் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ கொஸ்டின் பாருங்கள். ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் ஏ மற்றும் பி ஆகிய இரு நபர்களில் ஏ ஆனவர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். மொத்த வாக்குகளில் ஏ ஆனவர் ஐம்பத்தெட்டு சதவீதம் பெறுகிறார் எனில் பதிவான மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை. கொஸ்டின் பார்த்தா ரொம்ப பெருசாக இருக்கும். இதில் முழுக்க முழுக்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு பேர் ஒரு எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. சரிங்களா? அதில் ஏவை பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஏ ஆனவர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிடுறார், வெற்றி பெறுகிறார். சரிங்களா? அடுத்த மொத்த வாக்குகளில் ஏ ஆனவர் ஐம்பத்தெட்டு சதவீதம் பெறுகிறார். அப்போ பிஏ பற்றி சொல்லவே இல்லை. ஆனால் கொஸ்டினில் ஏபி அப்படிங்கிற ரெண்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கிறது மட்டும்தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஏ எவ்வளோ ஜெயிக்கிறாரு? ஏ வந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, யாரை விட? பிஏ விட அப்படின்னு தானே இங்கே கான்செப்ட்டு. ஏ எவ்வளோ? நூற்றி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். அப்போ நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாங்குறாரு அப்படின்னா பி வாங்கினதை விட நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதிகம். மொத்த வாக்குகளில் ஏ ஆனவர் எவ்வளோ வாங்குறாரு? ஐம்பத்தி எட்டு சதவீதம். அப்போ மொத்தம் நூறு சதவீத வாக்கு, அதில் ஏ எவ்வளோ வாங்கிறாரு? ஐம்பத்தி எட்டு வாங்கிறார். அப்போ நூறுலேருந்து இந்த ஐம்பத்தெட்டு சதவீதத்தை கழிச்சோம் அப்படின்னா பி எவ்வளோ வாங்கினான்னு கிடைக்குமா? அப்போ பத்து, பத்தில் எட்டு போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? ரெண்டு. இங்கே ஒன்பது இருக்கும், ஒன்பதில் அஞ்சு போயிடுச்சுன்னா நாலு. அப்போ பி வாங்கினது எவ்வளவு? நாற்பத்தி ரெண்டு சதவீதம். சரிங்களா? அப்போ ஒன்றை கண்டுபிடிச்சிட்டோம். எப்படி இந்த கொஸ்டினில் ஏ மட்டும் ஏ மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, பிஏ பற்றி சொல்ல. ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஐம்பத்தெட்டு சதவீதம் ஏ வாங்கிடுறாரு அப்படின்னு. அப்போ மொத்தம் நூறு சதவீதம், அதில் ஐம்பத்தெட்டு சதவீதம் ஏ வாங்கிட்டாரு அப்படின்னா அப்போ மொத்த சதவீதத்துலேருந்து ஏவை கழிச்சிட்டோம் அப்படின்னா பி கிடச்சிரும். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே டிஃப்ரெண்ட் எவ்வளவு? நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எத்தனை சதவீதம் தெரியுமா? தெரியாது. அப்போ ஐம்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டை கழிச்சிட்டோம்னா எட்டில் ரெண்டு போயிடுச்சுன்னா ஆறு, அஞ்சில் நாலு போயிடுச்சுன்னா ஒன்று. அப்போ எத்தனை சதவீதம் இந்த ஐம்பத் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குங்கிறது? அம் பதினாறு சதவீதம். புரிஞ்சுதுங்களா? என்ன பண்ணுன்னு ஃபஸ்ட்டு ஏபி ஏவை மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க, ஏனுடைய டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்குது, நமக்கு பியினுடைய டீட்டெயில்ஸ் கிடைக்கல. ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பதிவான மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை. அப்போ மொத்த வாக்கு எவ்வளோன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவன் கேட்குறது மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை தான் கேட்குறாங்க. அப்போ அதில் நாம் என்ன பண்ணுறோம், அவங்க கொடுத்துருக்கிற கான்செப்டை வச்சுட்டு அப்படியே எடுக்கிறோம். மொத்த இங்கே சதவீதம் கொடுத்துருக்கனால மொத்தம் நூறு சதவீத வாக்குப்பதிவு, அதில் ஐம்பத்தெட்டு சதவீதம் ஏ வாங்கிட்டாங்க.
அப்போ பி வாங்கினது அப்படின்னா இப்போ நூறுலேருந்து ஐம்பத்தெட்டை கழிச்சோம்னா பி கிடச்சிரும், கிடச்சிருங்களா? அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு பர்சன்டேஜ் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு கழிச்சோம்னா பதினாறு பர்சன்டேஜ். அப்போ இங்கே சொல்லியிருக்காங்க ஏ பி ஏ ஆனவர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார் அப்படின்னு. அப்போ இந்த பதினாறு பர்சன்டேஜுங்கிற எத்தனை வாக்கு? நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு தெரிஞ்சிடும். இதை வச்சுட்டு போட்டுடலாம். எக்ஸ் அப்படிங்கிறது மொத்த வாக்கு, சரிங்களா? மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை எவ்வளோன்னு தெரியாது. இன்ட்டு இவங்க ரெண்டாயிரத்துக்கு இருக்கிற டிஃப்ரெண்ட் எவ்வளோ கிடைக்குது? நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிடைக்குது, சரிங்களா? எத்தனை பர்சன்டேஜ்? பதினாறு பர்சன்டேஜ்னால் நூறு. இப்போ நமக்கு எக்ஸ் தான் கேட்டிருக்காங்க கொஸ்டின். அப்போ எக்ஸ் அப்படியே வச்சுட்டு இதை அந்த பக்கம் சைடு கொண்டு போயிடும். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இன்ட்டு நூறு பை பதினாறுன்னு வரும். ஓகேவா? அப்போ ரெண்டாலேயே அடிங்க, எட்டு ரெண்டு பதினாறு, இங்கே ஒம்பது ரெண்டு பதினெட்டு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு. மறுபடியும் ரெண்டால் அடிங்க, நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு எட்டு, மீதி எட்டு ரெண்டு பதினாறு. அப்புறம் நாலாலேயே அடிக்கலாம், ஒரு நாலு நாலு, இங்கே ஒரு நாலு நாலு, ரெண்டாங்க எட்டு, மீதி பன்னெண்டு நூறு இருக்குது. பன்னெண்டு இன்ட்டு நூறு, அப்போ எவ்வளவு? ஆயிரத்தி இரநூறு. மொத்த வாக்குகள் எவ்வளவு? ஆயிரத்தி இரநூறு. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் ஒரு டைம் சொல்கிறேன் பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் ஏ மற்றும் பி ஆகிய இரு நபர்களில் ஏ ஆனவர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மொத்த வாக்குகளில் ஏ ஆனவர் ஐம்பத்தெட்டு சதவீதம் பெறுகிறார் எனில் பதிவான மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை. இங்கே ஏ மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, பி என்ன இதெல்லாம் சொல்லவே இல்லை. பார்ட்டிசிபேட் அங்கே கலந்துக்கிட்டதை மட்டும் ஏ பின்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அப்போ ஏ வாங்கினது எவ்வளவு? நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்கு வாங்கியிருக்கார். அதிகமாக, எதை விட? பிஏ விட அதிகமாக வாங்கியிருக்காரு. இது ஒன்று சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏ வாங்கின பர்சன்டேஜ் எவ்வளவு? ஐம்பத்தெட்டு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? இது மட்டும்தான். அப்போ மொத்தம் நூறு சதவீதம். நூறு சதவீதத்தில் ஏ வாங்கின ஐம்பத்தெட்டு சதவீதத்தை கழிச்சிட்டோம் அப்படின்னா பி வாங்கினது கிடச்சிருமா? அப்போ கழிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன வருது? நாற்பத்தி ரெண்டு வருது. அப்போ பி வாங்கின பர்சன்டேஜ் எவ்வளவு? நாற்பத்தி ரெண்டு. அப்போ ஏ உடைய பர்சன்டேஜ் தெரிஞ்சிருச்சு, பி உடைய பர்சன்டேஜ் தெரிஞ்சிருச்சு. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற டிஃப்ரெண்ட் தான் இங்கே நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ண எத்தனை பர்சன்டேஜ்னு கிடச்சிருமா? கழிச்சோம் அப்படின்னா ஐம்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு கழிச்சோம் அப்படின்னா நமக்கு பதினாறு கிடைக்கிது.
சரிங்களா? அப்போ இந்த பதினாறு சதவீதத்தை வச்சுக்கிட்டு சரிங்களா மொத்த வாக்குகள் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவோம். சரிங்களா? எப்படி கண்டுபிடிக்கிறோம்? பதினாறு பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டு மொத்த வாக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறோம். இப்போ பதினாறு சதவீதங்கிறது நமக்கு மொத்த வாக்கு அப்படிங்கிறது எவ்வளோன்னு தெரியாததுனால எக்ஸ்னு வச்சுக்கிறோம். பதினாறை போட்டுறோம். பர்சன்டேஜ்னால் நூறு. எவ்வளவு டோட்டலே நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வித்தியாசம் வருது. எதை விட பி விட ஏ அதிகமாக வாங்குறாங்கிறத. அப்போ இதை வச்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறோம், இந்த எக்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டு இதை அந்த பக்கம் சைடு கொண்டு போகிறோம். எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இன்ட்டு நூறு பை பதினாறுன்னு ஆயிரும். ரெண்டால் அடிப்போம். எட்டு ரெண்டு பதினாறு, இது ஒம்பது ரெண்டு பதினெட்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, மறுபடி நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, ஒரு நாலு நாலு, ஒரு நாலு நாலு, ரெண்டு நான்கு எட்டு. அப்போ பன்னெண்டும் நூறுன்னு தான் இருக்குது. அப்போ பன்னெண்டு இன்ட்டு நூறு என்ன ஆயிரும்? ஆயிரத்தி இரநூறு அப்படின்னு கிடச்சிரும். புரிஞ்சுதுங்களா? அடுத்து இது பாருங்க. ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஓர் ஆண்டில் இருபதாயிரத்திலிருந்து இருபத்தி ஐயாயிரமாக அதிகரிக்கிறது எனில் அதிகரிப்பு சதவீதத்தை காண்க. நாம் இது பழைய பாட்டிலாம் சொல்லியிருப்போம். என்ன அப்படின்னா கேட்குற கொஸ்டின் டோட்டல் இன்ட்டு நூறு அப்படின்னு சொல்லியிருப்போம். மொத்தம் கேட்குற கொஸ்டின். அப்போ இந்த நல்லா பாருங்கள். ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஒரு ஆண்டில் எவ்வளோலேருந்து இருபதுல இருபதாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரம் அதிகரிக்கிறது எனில் அதிகரிப்பு சதவீதம். அப்போ இருபதுலேருந்து இருபத்தையாயிரம் அதிகரிக்குதுன்னா எவ்வளவு? ஐயாயிரம் அதிகரிக்குது. அதான் அதிகரிப்பு சதவீதம். இருபதாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரத்துக்கு கழிச்சோம்னா ஐயாயிரம். அப்போ கொஸ்டின் வந்து அதான் அதிகரிப்பு சதவீதம். டோட்டல், அப்போ டோட்டல் எதை போடணும்? இருபதாயிரத்தை போடணும், இருபத்தையாயிரத்தை போடணுமா? இருபதாயிரம் தான் போடணும். ஏன்னா இருபதாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரம் அதிகரிச்சிருக்கு. அப்போ இருபதாயிரம் அதிகரிப்பு சதவீதம்னா இன்ட்டு நூறு, இதுதான் நூறு. இப்போ இங்கே இருக்கிற மூணு ஜீரோவுக்கு மூணு ஜீரோ கேன்சல், இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல், ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து, அப்போ அஞ்சு அஞ்சு இருக்குது. அப்போ எவ்வளவு? இருபத்தஞ்சி சதவீதம். சிம்பிளாக முடிச்சிடலாம். இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சதுன்னா போதும். என்னது? Question divided by total into நூறு. இது மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா இதை ஈஸியாக போட்டுடலாம். எப்படி? இங்கே கேட்டிருக்கிற கொஸ்டின் என்ன? அதிகரிப்பு சதவீதம். அப்போ அதிகரிப்பு அப்படின்னா இருபதாயிரத்துலேருந்து எவ்வளோ அதிகரிச்சிருக்குது? இருபத்தையாயிரம். அப்போ இருபதாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரத்துக்கு கழிச்சோம்னா நமக்கு ஐயாயிரம் கிடைக்கும். டோட்டல், டோட்டலுங்கிறது என்ன? இருபத்தையாயிரத்தை போட்டுறக்கூடாது, ஏன்னா அது கடைசியாக வந்தது. ஆனால் ஃபஸ்ட்டு என்ன இருந்திருக்குது? இருபதாயிரம். அதை போட்டுக்கிறோம். இருபதாயிரம் கரெக்டாக போடணும். நாலு ஜீரோ போகலாம், மூணு ஜீரோ போட்டு கேன்சல் பண்ணோம்னா ஆன்சர் தப்பாக வந்துடும். சரிங்களா? அவசரத்தில் போட்டுறக்கூடாது. இன்ட்டு நூறு.
சரிங்களா? அப்போ இந்த மூணு ஜீரோவுக்கு இந்த மூணு ஜீரோ கேன்சல், இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல், ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து. அப்போ அஞ்சு அஞ்சு இருக்குது. அப்போ அஞ்சு இன்ட்டு அஞ்சு என்னது? இருபத்தி அஞ்சு. அப்போ எத்தனை சதவீதம்? இருபத்தி ஐந்து சதவீதம். சிம்பிள், அவ்வளோதான். சரி, அடுத்து பாருங்கள். ஏபிசி என்ற வேட்பாளர் பள்ளி தேர்வில் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை முறையே நூற்றி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு, நூற்றி ரெண்டு எனில் வெற்றி பெற்ற வேட்பாளரின் வாக்கு சதவீதத்தை காண்க. மூணு பேர் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அப்போ காம்படிஷன் அப்படின்னா யார் லீடர் அப்படிங்கிறதுக்காக. வாக்கு என்னென்ன வாங்கியிருக்காங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, இன்னொருத்தர் நூற்றி ரெண்டு. அப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணோம்னா எவ்வளவு? அஞ்சு எட்டு பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று, ஒம்பது ஒன்று பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று, நாலு அஞ்சு. அப்போ ஐநூறு. மொத்தம் எவ்வளவு? ஐநூறு. அதுவும் இதே மெத்தேடு தான். என்ன மெத்தேடு? கொஸ்டின் கொஸ்டின் என்ன, டோட்டல் என்ன, இன்ட்டு நூறு. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? வெற்றி பெற்ற வேட்பாளர். இந்த மூணு மார்க்கையும் பாருங்க. மூணு பேர் வாங்கின தேர்வில் பெற்ற வாக்குகள் பாருங்க. நூற்றி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு, நூற்றி ரெண்டு. எது அதிகம்? இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. அவ்வளோதான். இரநூத்தி நாற்பத்தஞ்சு தான் அதிகம். அப்போ வெற்றி பெற்ற வேட்பாளங்கிறது இரநூத்தி நாற்பத்தஞ்சு, டோட்டல் ஐநூறு இன்ட்டு நூறு. இவ்வளோதான். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, ஓரஞ்சு அஞ்சு, இங்கே நாலஞ்சு இருபது, ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. அப்போ நாற்பத்தி ஒன்பது சதவீதம். சிம்பிளாக முடிஞ்சது. அவ்வளோதான். சிம்பிளான கொஸ்டின். என்ன கொடுத்துருக்கிறத ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறோம். மூணு பேரும் வாங்கியிருக்கிறத போட்டோம்னா மொத்தம் ஐநூறு. சரிங்களா? ஐநூறு. அதில் வெற்றி பெற்ற வேட்பாளரின் வாக்கு தான் கேட்குறான். யார் ஜெயிச்சிருப்போம்? இரநூத்தி நாற்பத்தஞ்சு தான். இப்போ இரநூத்தி நாற்பத்தி அஞ்சுங்கிறது கொஸ்டின். அதானே வெற்றி பெற்ற வேட்பாளர் சதவீதம் தானே கொஸ்டின். இப்போ வெற்றி பெற்ற வேட்பாளர் டோட்டல் ஐநூறு இன்ட்டு நூறு, ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடுறோம். அஞ்சால் அடிக்கிறோம். இங்கே நாலஞ்சு இருபது, ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. அப்போ எத்தனை சதவீதம்? நாற்பத்தி ஒம்பது சதவீதம். கொஸ்டின் பார்க்கும்போது தான் பெருசாக இருக்கும். ரொம்ப ஒரு five mark question, ten mark question போடுற அளவுக்கெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம காம்படேட்டிவ் எக்ஸாமில் போட முடியாது. சரிங்களா? ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? அப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் இதெல்லாம் வரும். இப்போ இந்த கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா நமக்கு வரணும்.
சரிங்களா? இதே பாருங்கள், இப்போ இந்த கொஸ்டின் இருக்குது அப்படின்னா இதில் வந்து இருபதாயிரம் இருபத்தி ஐயாயிரம்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி ஐயாயிரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துட்டு ஏதாவது சதவீதம் இது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம அது வேறு மாதிரி போடணும். ஆனால் இங்கே என்னென்னா இந்த இருபதாயிரம் இருபத்தி ஐயாயிரம் கொடுத்துட்டு அதிகரிப்பு சதவீதம் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அப்போ அதை ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? அப்போ கொஸ்டின்ஸை பார்த்துட்டு ஒரு கிளான்ஸ்க்கு ரெண்டு கிளான்ஸ் படிச்சிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லைன் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ரெண்டே லைனில் ஆன்சர் போட்டுடலாம். சரிங்களா? ஃப்ராக்ஸ் ஆஃப் செகண்டில் யோசிக்கணும். அந்த ஃப்ராக்ஸ் ஆஃப் செகண்டில் யோசிச்சு போடணும் அப்படின்னா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வரும். சரிங்களா? அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.